ஓகே. அண்ட் மேம், நீங்கள் வந்துட்டு இவ்வளோ சாஃப்டாக பேசுறீங்க, இவ்வளோ சிரிச்சு முகமாகவே இருக்கீங்க. உங்களுக்குலாம் ரியலாகவே கோவம் வருமா மேம்? இல்லைன்னா நீங்கள் ரவீனா கிட்ட என்னைக்காவது கோவமா கத்திருக்கீங்களா? ஏன்னா என்ன சொன்னாங்கன்னா, மற்ற ஆர்டிஸ்ட் கிட்டலாம் வந்து அம்மா கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்லிக் கொடுப்பாங்க, பட் எங்க கிட்டன்றப்ப கொஞ்சம் வந்து Rude-டா இருப்பாங்க அப்படின்னு.
ஆமாம்.
அது கேட்கவே வியப்பா இருந்தது. இவ்வளோ சிரிச்சு முகமா இருக்கீங்க, நீங்கள் ரியலாக கோவப்பட்டு கத்துனதெல்லாம் உண்டா மேம்?
இல்லை, கத்துறது இல்லை, ஆனால் கோவம்லாம் வரும். It's it's natural thing இல்லையா?
ah.
எதுக்கு ரவீனா கிட்ட கோவம் வரும்னா, சி, அவளுக்கு ஜாப் தெரியுன்றது எனக்கு தெரியும்.
ம்.
She is a good performer. அவளால் அவளுக்கு டப்பிங் நல்லா இது பண்ணுவா, பெர்ஃபார்ம் பண்ணுவான்றது எனக்கு தெரியும். அவள் நான் டப்பிங் டைரக்ஷன் பண்ண உட்காரும்போது வேணும்ட்டே கொஞ்சி போகிறோமா, அது கரெக்டாக இருக்குமா, கரெக்டாக இருக்குமா, அது கரெக்டாக இல்லை, நீ பண்ணுவ பண்ணு, ஏன் இப்படி பண்ணுறேன்னு அந்த மாதிரி கோவம் வரும்.
ம்.
அவள் வேணும்ன்ட்டு என்ன இது பண்ணுறதுக்கு, கோவம் வர வைக்கிறதுக்குன்னே அவள் ஒன் மோர் போகிறதுக்காக பேசுவாள்.
ஓகே.
இல்லைன்னா ஒன் டேக்கில் ஓகே பண்ணக்கூடிய விஷயங்கள் அவள் வந்து இழுத்தடிப்பாள்.
ஓகே. ம்.
இப்போ வெளியில் ஒரு ஆள் பத்து டேக் எடுத்தால் கூட எனக்கு நான் உள்ள கோபம் வரும், பட் அதை காட்டிக்க மாட்டேன்.
ம். ஏன்னா அவங்களுக்கு அது affect ஆயிடக்கூடாது.
ஏன்னா they should in yeah any artist இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ண வேண்டிய ஒரு இது. ஸோ நம்ம கோச்சிக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டோன்னா they'll be hurt.
அவங்களுக்கு மூட் எஃபெக்ட் ஆயிரும்.
அவங்களால அந்த வர்றது கூட வராது.
Correct.
So every artist are very sensitive persons. So Raveena பொறுத்த வரைக்கும் எனக்கு கோவம் வரும். ஆனால் அவளுக்கு நான் கோச்சிக்கிட்டாலும் அவளுக்கு ஒன்றும் ஃபீல் ஆகாது, அவள் சிரிச்சிட்டு இருப்பாள்.
<laughs> ஓகே.